Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு promo வை பொறுத்தளவுல பணப்பட்டி டாஸ்க்கை தான் காட்டுறானுங்க. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல ஜாக்லின் வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அன்ஃபேர் Eviction அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அது எப்படிங்க அன்ஃபேர் Eviction ஆகும்? ஜாக்லின் வந்து பணப்பட்டி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தோத்து போய் தான் வெளியே போயிருக்காங்க. இது அவங்களோட சொந்த முடிவு தான், விஜய் டிவியோட முடிவு கிடையாது. அதே நேரத்துல சௌந்தர்யாவோட பிஆர் டீமோட போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது, இல்லை எப்ப இருந்துடா இப்படி மாறுனீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இவ்வளவு நாள் வந்து ஜாக்லின் போலியா நடிக்கிறா, அவளோட நட்பு உண்மையானது இல்ல, சௌந்தர்யா நல்லவ, ஜாக்லினை நம்பி ஏமாந்துகிட்டு இருக்கா, ஜாக்லினுக்கு ஓட்டு போடாதீங்க, ஜாக்லின் ஒரு நாடகக்காரி அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினோட உண்மையான தோழி சௌந்தர்யா தான், சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க, ஜாக்லினுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா சௌந்தர்யா ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏழு என்னங்கடா வேற லெவல்ல உருட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல முத்துக்கு சப்போர்ட் பண்ற யாருமே ஜாக்லினை அந்த அளவு விமர்சிக்கல. எதுக்காகனா ஜாக்லின் வந்து கேம் ஆடி இருக்காங்க. முதல் வாரத்துல இருந்து அவங்க வெளியே போற நாள் வரைக்கும் அவங்களால Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வந்திருக்குது. அது நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும், அவங்க சும்மா உட்கார்ந்து மிச்சர் தின்னுட்டு போகல. அதே நேரத்துல சௌந்தர்யா என்னப்பா கிழிச்சாங்க? உண்மையை சொல்லணும் அப்படின்னா நட்புக்கு உண்மையா இல்லாதது சௌந்தர்யா தான், ஜாக்லின் கிடையாது. ஜாக்லினை பல இடங்கள்ல இழிவுபடுத்திருக்காங்க, கேவலமா பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஓட்டுக்காக இப்படி பிச்சை கேக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது சௌந்தர்யாவோட பிஆர் டீமை பார்க்கும்போது. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் எடுத்த முடிவு தவறானது, அதனாலதான் அவங்க வெளியே போயிருக்காங்க. கண்டிப்பா இந்த சீசனோட ரன்னர் அப்பா வர்றதுக்கு ஜாக்லினுக்கு மட்டும்தான் தகுதி இருந்துச்சு. அதாவது டாப் சிக்ஸ் போட்டியாளர்கள்ல யாரு ரன்னரா வர்றதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஜாக்லின் தான். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல தகுதியான போட்டியாளர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட வெளியே போயிட்டாங்க. டைட்டில் வின்னர் பீஸ் மட்டும்தான் உள்ள இருக்கான், மீதி எல்லாமே மிச்சர் தான். ஊர்கிழவி பவித்ரா உள்ள இருக்கிறாங்க, காதல் மன்னன் விஷால் இருக்கிறாரு, தற்குறி சௌந்தர்யா இருக்கிறாங்க. அதே மாதிரி ரயான் ரயானை பொறுத்தளவுல டிடிஎஃப் டாஸ்க பொறுத்தளவுல வேற எதுவும் பண்ணல. Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவோ கலவரங்கள் வந்திருக்குது. அந்த நேரங்கள்ல சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் கூட உட்கார்ந்துகிட்டு புரணி மட்டும் தான் பேசிட்டு இருந்தாரு. அவரும் உள்ள இருக்கிறாரு. இப்படி கேமே ஆடாம சேவ் கேம் ஆடிக்கிட்டு மத்தவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு ஜால்ரா அடிச்சவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது கேம கேமா பார்த்து விளையாண்ட தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே திறமையானவர்கள். இவங்க எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. இது ரொம்பவே அன்ஃபேரா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல ஜாக்லினோட Eviction அன்ஃபேர் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஜாக்லின் எடுத்த முடிவு தவறு, அவங்க எடுத்த முடிவுனால அவங்க வெளியே போறாங்க. எப்பா நான் சொல்றேன்ப்பா, முத்துக்குமரன் ஆதரவாளர்களை விட ஜாக்லினை கேவலப்படுத்தினது சௌந்தர்யா அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். முத்துக்குமரன் Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த இடத்துலயுமே ஜாக்லின் ரொம்பவே போலியானவ, அவ நட்பு ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணவே இல்லை. ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எப்ப பாரு ஜாக்லின் கேவலமா இருக்கா, ஜாக்லின் பொய் பேசுறா, ஜாக்லின் நடிக்கிறா, நட்பு ஆயுதமா பயன்படுத்தி தான் அவ கேம் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே ஜாக்லின் அசிங்கப்படுத்தினவங்க தான் சௌந்தர்யா. அதனால ஜாக்கோட வெறியர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுத்துக்கங்க. அதே நேரத்துல எப்பா ஒண்ணுமே விளையாடாம மிச்சர் மட்டும் தின்னுகிட்டு இருக்கிற யாருக்குமே டைட்டில் வின்னர் பட்டம் போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்கிற ரசிகர்கள் வந்து உங்களோட ஓட்டுகளை முழுமையா முத்துக்குமரனுக்கு போடுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆமா தானங்க, விளையாட்டுக்காக தன்னோட உழைப்ப நூறு சதவீதம் போட்ட ஒரு நபர் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கறத என்னோட எண்ணம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இறங்குன ரெண்டு promo ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாங்க. அதாவது முதல் promo வை பொறுத்தளவுல பணப்பெட்டியோட மூணாவது பாகம் அப்படிங்கிற மாதிரி பணப்பெட்டி டாஸ்க் தான் காட்டுறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பணப்பெட்டியில இருக்கிற பரிசு தொகை வந்து ரெண்டு லட்சம் ரூபா. இந்த பெட்டி வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர்ல இருக்கு. அதை எடுக்க வேண்டிய நேரம் வந்து இருபத்தஞ்சு செகண்ட் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. இந்த நேரம் ஜாக்லினா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும், நாங்க ரெண்டு பேருமே பெட்டி எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வீட்டுல இருக்கிறவங்களை பொறுத்தளவுல உங்க ரெண்டு பேர்ல யாரு போறீங்க அப்படிங்கறத நீங்களே பேசி முடிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவை பொறுத்தளவுல நான் பெட்டி எடுக்க போறேன், பெட்டி எடுக்க போய் எடுக்க முடியாம எவிக்ட் ஆனா கூட எனக்கு பரவாயில்ல, எதுவுமே பண்ணாம எவிக்ட் ஆகி வெளியே போறதுக்கு பெட்டி எடுக்க முயற்சி பண்ணி எவிக்ட் ஆகி வெளியே போனா எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மாசா பவித்ரா சொல்றாங்க. உடனே ஜாக்லினுமே சரி நீ போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுக்குறாங்க. பவித்ரா டாஸ்க் விளையாடுறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல உள்ள வர்றதுக்கு முன்னாடி டோர் அடைஞ்ச மாதிரி எல்லாம் காட்டுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. பவித்ராவை பொறுத்தளவுல அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பெட்டி எடுத்துட்டு சொன்ன நேரத்துக்குள்ள Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Vijay Tv ல போட்ட முதல் promo. இந்த promo வை பொறுத்தளவுல அறுபது மீட்டர் தூரத்துல மூணு பணப்பெட்டிகள் இருக்குது. எடுக்க போற நபர் கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள அந்த மூணு பெட்டியில எந்த பெட்டியில பணம் இருக்குதோ அதை சரியா கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பரிசு தொகை அப்படிங்கிற Bigg Boss அறிவிக்கிறாரு. இந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்காக முத்து, விஷால், ரயான் இந்த மூணு பேருமே எழுந்து வர்றாங்க. நான் போறேன் நீ போறேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் இந்த இடத்துல முத்துவை பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அவன் டைட்டில் வினரா வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தா இவனை பொறுத்தளவுல Bigg Boss கொடுக்கிற சவாலை எதிர்கொள்றேன் அப்படிங்கிற மாதிரி பணப்பெட்டி எடுக்க போறதுக்கு ஓடி ஓடி வந்துகிட்டு இருக்கான். ஏன்டா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ரயான், விஷால், முத்து இந்த மூணு பேருமே கார்டன் ஏரியால உட்கார்ந்து யாரு பணப்பெட்டி எடுக்க போலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. இந்த இடத்துல ரயான் வந்து நான் போனா கண்டிப்பா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணப்பெட்டி எடுத்துட்டு ஓடி வந்துருவேன், ஆனா விஷால் உன்னை பொறுத்தளவுல நீ முயற்சி பண்ணு, நீ எடுத்துட்டு வந்தாலும் நான் ஹாப்பி தான், பணம் எல்லாம் முக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேருமே சேர்ந்து விஷாலுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. விஷாலுமே அந்த பணப்பெட்டியை கரெக்டான நேரத்துக்குள்ள எடுத்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு பணப்பெட்டி மூலமா டைட்டில் வின்னரோட பரிசு தொகையில இருந்து ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் காலி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல சீசனோட வெற்றியாளர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது முதல் வாரத்திலேயே உறுதி செய்யப்பட்ட ஒண்ணு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாமா டிவி நிறையவே வேலைகள் பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீசனை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதி வந்து முத்துவோட கேம் சரியில்லை, முத்து தப்பானவன் அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் முத்துவை போட்டு போல போலன்னு பொழந்தாரு. இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல இல்லப்பா, முத்துக்குமரன் சாமானிய மக்கள்ல இருந்து வந்திருக்கான், அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட திறமை இருக்குது, அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி அவன் உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கான், உழைக்கிறவன் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் முழுமையா முத்துக்குமரனுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மாமா டிவியை பொறுத்தளவுல டைட்டில் வின்னரா மாத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு கொடுக்கிற பிரைஸ் அமௌண்ட்டை காலி பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரியே இந்த டாஸ்க் கொடுத்த மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. ஆமா தானங்க, டைட்டில் வின்னருக்கு ஐம்பது லட்ச ரூபாய் பரிசு தொகைன்னு முதல்ல அறிவிச்சிடுறாங்க. மறுபடி என்ன டேஷுக்கு அந்த தொகையில இருந்து பணப்பட்டி வைக்கிறானே அப்படிங்கிறது புரியல. என்னதான் இருந்தாலும் போட்டியாளர்கள் வந்து பணப்பட்டி எடுக்க போறதுக்கு அவங்க சொல்ற காரணம் ஒண்ணுதான், என்னையும் மதிச்சு எனக்காக மக்கள் நிறைய பேர் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து தான் இந்த பணப்பட்டி எடுக்க போறாங்க. இது இன்னைக்கு ஜாக்லினுக்கு விபரீதமா முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் முத்து இதுக்கப்புறமாவது பணப்பட்டி பக்கம் போகாம இருந்தா நல்லா இருக்கும். இல்லன்னா எதுவுமே பண்ணாம மிச்சர் மட்டும் தின்னுகிட்டு இருந்தவனுக்கு தான் டைட்டில் வின்னரா வருவானுங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது முத்து, பவித்ரா, சௌந்தர்யா, ரயான், விஷால் இந்த அஞ்சு பேர்ல யாரு தகுதியானவங்க? அதாவது டைட்டில் வின்னருக்கு முத்துக்குமரன் தான் தகுதியானவன் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்துல ரன்னர் அப்பா வர்றதுக்கு இந்த நாலு பேர்ல யாருக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே ஜாக்லினை இவ்வளவு நாள் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்த சவுண்ட் பிஆர்கள் எல்லாருமே இப்போ ஜாக்லினை புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவோட உயிர் தோழி ஜாக்லின், ஜாக்லின் ஆதரவாளர்கள் சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருக்குமே தெரியும், ஜாக்லினை கேவலப்படுத்தி அவளோட பேரை டேமேஜ் பண்ணதே சௌந்தர்யா தான். அப்படி இருக்கும்போது அவங்களோட பிஆர் கூட்டம் கதறதை பத்தி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.